சீரியல்களில் பல மக்களை கவர்ந்து டிஆர்பியில் இப்போ நம்பர் 1 இடத்துக்கு வந்து இருக்கிற serial தான் sembaruthi. zee tamil இல் ஒளிபரப்பாகிற இந்த சீரியலில் ஹீரோ ஹீரோயினா adhi parvathi கேரக்டரில் வர்ற karthick மற்றும் shabanaக்கு பல ரசிகர்கள் இருக்காங்க. இந்நிலையில் இப்போ parvathi கேரக்டரில் வர்ற shabana காதல் பற்றி பேசி இருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். shabana ஆகஸ்ட் 30, 1998 மும்பையில் பிறந்து இருக்காங்க. பூர்வீகம் கேரளாவாக இருந்தாலும் இவங்க படித்தது வளர்ந்தது எல்லாமே மும்பையில் தான். sembaruthi சீரியலில் நடிக்கிறதுக்கு முன்னாடியே shabana ஒரு மலையாள சீரியலில் நடிச்சிருக்காங்க. ஆனால் sembaruthi serial தான் இவங்களுக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டத்தையே உருவாக்கி இருக்கு. இந்நிலையில் நேற்று அவங்களோட சோசியல் மீடியா சைட் மூலமாக shabana ரசிகர்கள் கூட பேசினாங்க. அப்போ ஒரு ரசிகர், ஷபானாவாக இருந்தாலும் சரி பார்வதியாக இருந்தாலும் சரி, நீங்கள் தான் என்னோட crush, we like you and love யூன்னு shabana கிட்ட சொல்லியிருந்தாரு. இதுக்கு ஷபானாவோ thanks, என்னோட காதலரும் எனக்கு இப்படி ரிப்ளை பண்ணால் நல்லா இருக்குன்னு பதில் தெரிவிச்சாங்க. இதை பார்த்த மற்ற ரசிகர்கள் அப்போ நீங்கள் love பண்ணுறீங்களா, யார் அதுன்னு வரிசையாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் shabana எந்த பதிலும் சொல்லலை. அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamil crowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.